அனைவருக்கும் வணக்கம். உங்கள் kumbam TV, உங்கள் கிஷோர்குமார். பொதுவாக அனைவருக்கும் தேவையான ஒன்று பணம், நிம்மதி, ஆரோக்கியம். பணம் பிஸ்னஸ் பண்ணி ஆகணும், இன்னும் வேலைக்கு போய் ஆகணும், விடாமுயற்சி பண்ணிகிட்டு இருக்கணும். அப்போ தான் அப்படி இப்படி அடுத்த ஸ்டெப் போயிட்டு இருக்க முடியும். அப்போ பணம் வந்துடும். பணத்துக்கு அப்புறம் நிம்மதியான வாழ்க்கை. விட்டு கொடுத்து போகணும். யாருக்கு யாருக்காக இருந்தாலும் விட்டு கொடுத்து போயிடணும். ரோட்டில் போகிறோம், கார் வந்து நம்ம ஓட்டுறோம், பிரேக் அடிக்கிறோம், பின்னாடி வந்து ஸ்கூட்டருக்காரன் வந்து இடிச்சிட்டான். பின்னாடி வந்தவன் யாருன்னு உங்களுக்கும் தெரியாது, உங்க நீங்கள் யாருன்னு அவனுக்கும் தெரியாது, உங்கள் பேர் அவனுக்கும் தெரியாது, அவன் யாருன்னு உங்களுக்கும் தெரியாது. மேபி நீங்கள் சென்னையில் ஒரு பகுதியில் இருப்பீங்க, எடுத்துக்கிட்டால் புரசவாக்கத்துலேருந்து புரசவாக்கத்து பாரிஸ் போயிட்டு இருப்பீங்க. அவர் பாவம் வண்டலூர்லேருந்து அதே பாரிஸ் வருவார். அந்த அந்த பாரிஸ் பண்ண தான் வருவார். வண்டலூர் இருக்க உங்களுக்கும் புரசவாக்கத்தில் இருக்க அவருக்கும் சம்மந்தம் கிடையாது. இடிச்சிட்டாரு. பார்த்துட்டு கொஞ்சம் பார்த்து போங்க சார், இதை பார்த்து போ தம்பி, நான் பார்த்து போங்க அண்ணன், பெரியவராக இருந்தால் அண்ணன்னு சொல்லுங்கள், சின்னதாக பாருங்கள் அதோடைய அமைப்பு எவ்வளோ உடஞ்சிருக்கு, எவ்வளோ கிராக் விட்டுருக்கு, அது தலையெழுத்து தான். மிகப்பெரிய அளவு உடஞ்சிருந்தால் அது போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு, ஏன்னா அது நீங்கள் இது வாங்கணும், அந்த இன்சூரன்ஸ் பணம் வாங்கணும், அதுக்கு பதிவு பண்ணீங்க. நான் அங்கே போயிட்டு அடித்து திட்டி கெட்ட கெட்ட வார்த்தை திட்டிருந்தா நிம்மதி உங்களுக்கு போயிடும். விட்டு கொடுத்து போனால் இதுக்காக நான் வீட்டுக்கு வெளியே சொன்னேன்னா, வீட்டுக்கு வெளியே யாரோ ஒரு நபரையும் விட்டு கொடுக்கும் போது வீட்டில் புருஷன் பொண்டாட்டி அண்ணன் தம்பிகளை இன்னும் விட்டு போயிடலாம். அதனால வெளி நபரை எடுத்துக்காட்டுக்கு பதிவு பண்ணேன். வெளி நபரை விட்டு விட்டு கொடுத்து போகும்போது வீட்டில் ஈஸியாக விட்டு தரலாம். அதுதான் ஓகே. ஆரோக்கியம். ஆரோக்கியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய சிக்கல். விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. பணத்தை கூட நூறுரூவா கொடுத்துருவாங்க, ஆயிரரூவா கூட கொடுத்துருவாங்க, விட்டு கொடுத்துருவாங்க. ஆரோக்கியத்தில் வந்து நம்ம என்ன தான் வந்து சொன்னாலும் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஒரு குடும்பத்துடைய ஆரோக்கியம் யாருன்னா அந்த வீட்டுடைய பெண்மணி தான். அது அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், அவங்க பெற்ற பிள்ளைகள், பெண் பிள்ளைகளாக இருக்கலாம். இந்த வீட்டில் ஆரோக்கியம் எங்கன்னா பெண்கள் தான். காலையில் குடிக்கிற தண்ணியிலேருந்து குடிக்கிற காஃபி, டீ, சூப்பு, சாப்பாடு, டிஃபன் எதுவாக இருந்தாலும் பார்த்து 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 செய்வாங்க எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி அப்படி பண்ணுவாங்க. அப்போ அந்த பழக்கத்தை கொண்டு வரணும். இப்போ எல்லோரும் இந்த யூடியூப்பை பார்க்குறது, கெமிக்கல் விற்கிறாங்க, இல்லை அந்த போடுற மசாலா கெமிக்கல் போடுறாங்க. அதில் வந்து வந்து சின்ன சின்ன தவறுகள் பண்ணுறதுனால உடல் உபாதை நடக்குது. முக்கியமாக அந்நிய பொருட்களை வாங்கி சாப்பிட்றது, இந்த பிஸ்ஸா, பர்கரு, பிஸ்கட்டு, இந்த சப்பாத்தி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கப்பல் பிரயாணம், ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணுறதுனால இதை ஸ்டாக் பண்ணி சாப்பிடணும், நமக்கு அந்த வசதி கிடைக்காதுன்னு பண்ண ஒரு பொருள் அது சாப்பிடும் சாப்பிடக்கூடிய பொருள் தான். அங்கே லாங் என்னது அந்த காலத்தில் வந்து ஒரு மாதம் ஆகும் ஒரு ஒரு ஊர் டு ஒரு ஊர் போகிறதுக்கு. இப்போவும் அந்த கப்பல்லாம் ஒரு ஊர் டு ஊருக்கு தூரமாக. ஆனால் இப்போ கப்பலில் கேஸ் ஸ்டவ்லாம் வைக்க முடியும். இப்போ அந்த காலத்தில் மர கப்பல் வந்து மரம்ன்றதுனால ரெடிமேட் தான் செய்வாங்க. இப்போ ட்ரெயினில் எல்லா சமையலும் உண்டு. எலக்ட்ரிக் அடுப்பு, கரண்ட் அடுப்பு, கேஸ் கேஸை கூட ட்ரெயினில் செய்யலாம். அப்போ அது எரி எரிஞ்சிடும் சொல்லிட்டு ரெடிமேடாக ஃபுட்டு வச்சு ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் வச்சுப்பாங்க. முக்கியமாக இந்த பிரெட்டு ஜாம்லாம் கொண்டு போவாங்க. அது வந்து பிரயாணத்துக்கு வேறு வழி இல்லாமல் இப்போ ஏரோப்ளேனில் போய் கேஸ் வச்சு ஏற்ற முடியுமா? முடியாது. அப்போ ரெடிமேட் அந்த ஒரு சில நாட்கள் யூஸ் பண்ணிக்கலாம், உடல் உபாதை வரும். மறுநாள் நம்ம வீட்டில் நல்ல உணவு உணவு சாப்பிடப்போ அது சரியாயிடும். ஆகையால் வீட்டில் உள்ள உணவுகள், பாரம்பரிய உணவுகள், நல்ல உணவுகளை இன்னைக்கு பறித்து இன்னைக்கு செஞ்சு இன்னைக்கு சாப்பிடணும். இன்னைக்கு செஞ்ச சாப்பாடு நாளைக்கு செய்யக்கூடாது. இன்னைக்கு செய்த ஒரு உணவை மறுபடியும் மறுபடியும் சூடு பண்ணி சாப்பிடவும் கூடாது. அதை மாதிரி அளவுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போது சாமி கிட்ட நம்ம எப்படி வேண்டணும்? ஒரு கோயிலுக்கோ வீட்டில் ஒரு நல்ல நாட்கள் பூஜையோ, இன்னும் பெரியவங்க கிட்ட வந்து சின்னவங்க ஆசீர்வாதம் போது நோயற்ற வாழ்வு, குறையில்லாத செல்வம், சகல பாக்கியம் சகல செல்வாக்கியம் பெற்று நீ நீடோழி வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பீடு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரொம்ப ஸ்பீடாக போகிறாங்க. குழந்தைகள் சாமி கும்பிட்றது கஷ்டமாக இருக்குது, சாமி கும்பிட வைக்கிறதும் கஷ்டமாக இருக்குது. அப்போது எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும், எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். உங்கள் பரிபூர்ண ஆசீர்வாதம் எங்களுக்கு வேண்டும். எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். உங்கள் பரிபூர்ண ஆசீர்வாதம் எங்களுக்கு வேண்டும். சகல பாக்கியமும் சகல செல்வாக்கும் பெற வேண்டும். உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இந்த மூணு வரியை சொல்லிக்க ஈஸியாக இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், சகல பாக்கியம் சகல செல்வாக்கும் பெறணும், உங்கள் ஆசீர்வாதம் வேணும், எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும், எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி. உங்கள் kumbam TV, உங்கள் கிஷோர்குமார். வெள்ளிக்கிழமை இறைவன் முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கோம். இது உங்கள் நண்பர்களுக்கு share பண்ணுங்கள். kumbam TV சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். உங்கள் கிஷோர்குமார்.